ஊழல் நிறைந்த குடும்ப ஆட்சி முறைகள், அதனுடைய அவலங்கள், இவற்றையெல்லாம் மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்ப்பதும் இந்த யாத்திரையினுடைய இலக்குகளிலே ஒன்றாக அமைந்திருக்கின்றது. இந்த யாத்திரையை வருகின்ற 28ஆம் தேதி நமது உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் ராமேஸ்வரத்திலே துவக்கி வைக்க இருக்கின்றார்கள். அந்த யாத்திரையை அவர்கள் துவக்கி வைக்கும் போது அன்றைய தினம் நடைபெற இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்திலும் அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். அன்றைய தினம் ராமேஸ்வர தீர்மானங்கள் வெளியிடப்பட இருக்கின்றன. தமிழக பாரதிய ஜனதா கட்சி அடுத்து வருகின்ற காலகட்டங்களில் எந்த திசையை நோக்கி, எந்த இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும், எப்படிப்பட்ட வெற்றிகளை அடைய வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு கூட இந்த ராமேஸ்வர தீர்மானங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த யாத்திரை தமிழகத்தில் இருக்கின்ற 39 பாராளுமன்ற தொகுதிகள் உள்ளடங்கிய 234 சட்டமன்ற பகுதிகளையும் கடந்து செல்ல இருக்கின்றது. யாத்திரையின் ஒவ்வொரு நாள் நிகழ்ச்சியிலும் மரியாதைக்குரிய மாநிலத்தினுடைய தலைவர் அவர்கள் பாத யாத்திரையாகவும் வாகனம் மூலமாகவும் மக்களை சந்திக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றன. இந்த யாத்திரை கடந்து செல்லும் பாதைகளில் நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் தமிழுக்கு, தமிழ் மக்களுக்கு, தமிழ்நாட்டிற்கு இதையெல்லாம் செய்திருக்கின்றார்கள்.
என்பதை பற்றியெல்லாம் எடுத்துச் சொல்லும் முகமாக 10 லட்சம் புத்தகங்கள் வெளியிடப்பட இருக்கின்றன. அதோடு கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அவர்களுடைய கடிதம் 100 கோடி குடும்பங்களை, ஒரு கோடி குடும்பங்களை, சாரி, 1 கோடி குடும்பங்களை சென்று சேரக்கூடிய வகையில் அதுவும் திட்டமிடப்பட்டிருக்கின்றது. இந்த யாத்திரை கடந்து செல்லும் நாட்களில் 11 பிரம்மாண்டமான பொதுக்கூட்டங்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலே நடைபெறும் என்பதோடு கூட அந்த நிகழ்ச்சிகளில் மத்திய அமைச்சர்களும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய தலைவர்களும் வந்து கலந்து கொள்வார்கள் என்பது இந்த யாத்திரைக்கு மேலும் சிறப்பை கொடுப்பதாக அமைய இருக்கின்றது. யாத்திரை செல்லுகின்ற வழியிலெல்லாம் நூற்றுக்கணக்கான தெருமுனை கூட்டங்களில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் உரையாற்றுவதோடு கூட கிராம சபை கூட்டங்களிலும் பங்கு கொண்டு மக்களுடைய கருத்துக்களை கேட்பதோடு கூட, குறைகளை கேட்பதோடு கூட அவற்றை எப்படி சரி செய்யலாம் என்பதை பற்றி அன்றாடம் அது குறித்து ஆய்வு செய்வதற்கும், அதற்கு பின்பாக மக்களுடைய குறைகளை சரி செய்யும் முகமாக அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் இந்த யாத்திரையிலே ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. யாத்திரை செல்லும் முக்கியமான பகுதிகளிலிருந்து நமது தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய நகரங்கள், கிராமங்களில் இருந்து புனித மண் சேகரிக்கப்பட்டு அதன் மூலமாக தமிழ் தாய்க்கு ஒரு முழு உருவச் சிலையும் செய்வதற்கு இந்த யாத்திரை திட்டமிடப்பட்டிருக்கின்றது. இந்த யாத்திரையினுடைய துவக்கம் தமிழக சரித்திரத்தில் புதிய ஒரு அத்தியாயத்தை எழுதக்கூடிய ஒரு நாளாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. யாத்திரை தமிழகம் முழுவதும் பயணித்து நிறைவு பெறும்போது தமிழக அரசியலில் ஒரு மாபெரும் திருப்புமுனை ஏற்படுவதோடு கூட 2024 பாராளுமன்ற தேர்தலிலே தமிழகத்தில் இருக்கின்ற 39 பாராளுமன்ற தொகுதிகளையும் பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய மூன்றாவது முறை அரசு அமைவதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றும் நிலையை எட்டும் என்கின்ற உறுதியான நம்பிக்கையும் நமக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த யாத்திரை ஒரு அரசியல் திருப்பு முனையாக அமையக்கூடிய இந்த யாத்திரை 67 துவங்கி நடந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தவறான ஆட்சி முறைகளுக்கு மாற்றாக ஒரு மறுமலர்ச்சி அரசியல் ரீதியாக ஏற்படுத்தக்கூடிய இந்த யாத்திரை வெற்றி பெறுவதற்கு லட்சக்கணக்கான பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் எப்படி உழைக்கின்றார்களோ அதேபோல தமிழகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள், தன்னார்வ தொண்டர்கள் இவர்களெல்லாம் கூட இந்த யாத்திரையிலே தானாக முன்வந்து பங்கு கொள்வதற்கு தயாராக இருப்பார்கள், இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பங்கு கொள்ள வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த யாத்திரை வருகின்ற அனைத்து பகுதிகளிலும் இது ஒரு கட்சியினுடைய யாத்திரையாக கருதாமல் தமிழகத்திற்கு ஒரு ஒளி ஏற்றக்கூடிய ஒரு யாத்திரை வருகிறது என்கின்ற சிந்தனையோடு கூட தமிழக மக்கள் ஒரு திருவிழாவாக இந்த யாத்திரையை வரவேற்பார்கள் என்று நான் நம்புகின்றேன். வரவேற்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழகத்தில் புதிய ஒரு அரசியல் திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த யாத்திரைக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்பதோடு கூட ஊடகத்துறையைச் சேர்ந்த அனைத்து சகோதரர்களும் சகோதரிகளும் உங்களுடைய முழுமையான பங்களிப்பை இந்த யாத்திரைக்கு நீங்கள் வழங்க வேண்டும். இந்த யாத்திரை ஒரு கட்சிக்கான யாத்திரை அல்ல, இது 8 கோடி தமிழர்களுக்கான யாத்திரை. இன்னும் சொல்ல போனால் இந்த நாடு உலகின் முதல் நிலை நாடாக உருவாவதற்காக 140 கோடி மக்களுக்கான யாத்திரையாக தமிழகத்திலே அமைய இருக்கின்றது. உங்கள் முழுமையான ஆசிகளும் ஆதரவுகளும் இந்த யாத்திரைக்கு இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். எப்படிங்க?
அது கிட்டத்தட்ட 2 லட்சம் அதிகமாக போய்கொண்டிருக்கிறது. அது ஏன்னா மிஸ்டு கால் புதுசாக கொடுத்துருக்கோம். இப்போ தான் நான் போன வாரத்தில் கொடுத்துருக்கோம். அதில் 1 லட்சம் வந்திருக்கு. பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதை பேக்கப் டீம் அதை பார்த்துட்டு இருக்காங்க. சரியான எண்ணிக்கை உங்களுக்கு துவங்குறதுக்கு முன்னாடி சொல்லப்படும். இல்லை, உறுதிப்படுத்த நபர்கள் அவங்க வந்து யாரெல்லாம் யாத்திரையில் கட்சி சாராத நபர்கள் யாரெல்லாம் பதிவு பண்ணுறாங்களோ அவங்க எந்த பகுதியில் நடக்க விருப்பப்படுறாங்க அதை தான் கொடுக்கறதுக்கு அந்த யாத்திரை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கு. மற்றபடி கட்சி நிர்வாகிகள் எல்லா பகுதியிலும் இருக்கக்கூடிய அத்தனை தொண்டர்களும் ஆதரவாளரும் வர வேண்டும் தான் கோரிக்கை. எண்ணிக்கை என்பது ஒவ்வொரு இடத்திற்கும் ஏற்ற போல மாறுபடும்.
இல்லை, ஒரு விஷயம் நீங்கள் கேட்டதில் உறுதிப்படுத்தப்பட்டது நீங்கள் கேட்குறது நியாயம். உறுதிப்படுத்தப்படாதது வந்து நாம் வந்து கணிக்க முடியாது. காரணம், ஒவ்வொரு நாளும் ஒரு புத்தெழுச்சியோடு கூட இந்த யாத்திரை செல்லும்போது அதற்கு தக்கபடி மக்களுடைய ஆர்வம் பெருகி வரும்போது எல்லா தரப்பு மக்களும் இதில் வருவார்கள்.
துவக்க நிகழ்ச்சியில வந்து அமித்ஷா வந்து பங்கேற்கிறாரு. நிறைவு நாள்ல பிரதமர் பங்கேற்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை என்று சொல்ல முடியாது, வாய்ப்பு உண்டு.
நான் சொல்றேங்க, அதற்கு முன்பாக
ஏற்கனவே அதெல்லாம் உங்களுக்கு லிஸ்ட்டு தந்துடுறோம். இது வந்து 5 கட்டமாக நடக்குது. ஒவ்வொரு கட்டத்துலேயும் எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த பாராளுமன்ற தொகுதியில் நடக்குது, எல்லா விவரங்களும் இருக்குது. அது திருப்பி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்கும் அந்த காப்பி உங்களுக்கு கொடுத்துரும்.
அதை முதல் கட்டமாக நம்முடைய மரியாதைக்குரிய எச் ராஜா அவர்கள் முதல் கட்டமாக எந்த பாராளுமன்றத்துக்கு இந்த யாத்திரையான செல்ல இருக்குன்னு சொல்லுவார். ஒரு நிமிஷம் சார், சொன்னதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த கேள்வி கேட்டுடலாம்.
அதாவது இந்த யாத்திரையானது முதல் கட்டமாக ராமேஸ்வரத்திலே துவங்கி ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் பாராளுமன்றம், சிவகங்கை பாராளுமன்றம், மதுரை பாராளுமன்றம், தேனி பாராளுமன்றம், விருதுநகர் பாராளுமன்றம், தூத்துக்குடி பாராளுமன்றம், கன்னியாகுமரி பாராளுமன்றம், திருநெல்வேலி பாராளுமன்றம் ஆகிய பகுதிகளை கவர் பண்ணி இந்த யாத்திரையானது செல்லும். That will be decided in due course.
தயவு பண்ணி யாத்திரை சம்மந்தமாக எது வேணால் கேட்கலாங்க. அது இன்னொரு ப்ரெஸ் மீட்டில் இல்லை, இன்னொரு ப்ரெஸ் மீட் ஆர்கனைஸ் பண்ணால் அதில் கேட்கல.
ஒரு நிமிஷம் சொல்லிடட்டுமா? தமிழகத்திலேயே மக்கள் மத்தியிலே, குறிப்பாக இளைஞர் மத்தியிலே மிகப்பெரிய மன மாற்றமானது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு இதில் நம்முடைய கையீட்டிலேயே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெறுப்பு அரசியல் மற்றும் ஊழல், இந்த விஷயங்களுக்கு எதிராக மக்கள் மனோநிலை இன்று இருக்கிறது. ஒரு இருக்கின்ற சிட்டிங் மினிஸ்டர் அவர் வீட்டில் ரைடு நடக்கிறது, அங்கே பவுண்ட் ஷெல்லிங் 13 லேக்ஸுக்கு அமெரிக்கன் டாலர். அதை தவிர இந்தோனேஷியாவில் இன்வெஸ்ட்மெண்ட்டு 869 ஏக்கர் நிலங்கள். What is this? அதனால தான் மக்கள் மத்தியிலே என்ன ஒரு மாற்றம் வேண்டும். வெறுப்பு அரசியல்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெறுப்பு அரசியல், ஜாதி வெறுப்பு, இன வெறுப்பு, மொழி வெறுப்பு என்று வெறுப்பு அரசியல்தான் திராவிட இயக்கங்களின் அடித்தளமாக இருக்குது. அதிலிருந்து மாற்றம் கொண்டு வந்து 9 ஆண்டுகளாக சப்கா சாத் சப்கா விகாஸ், மாண்புமிகு பிரதமர் அவர்கள் கொடுத்திருக்கின்ற கோஷம் அனைவரோடும் சேர்ந்து அனைவருடைய மேம்பாட்டிற்காகவும் பாடுபடுவதுன்னு. This has catched the imagination of youths today. அதன் காரணமாக நீங்கள் சொல்லக்கூடிய பெரிஃபரல் இஷ்யூஸ் எல்லாம் மீறி வந்து இந்த யாத்திரைக்கு மிகப்பெரிய ஆதரவு கிடைக்கும். ரெண்டாவது, எங்கே போனாலும் 100 பேர் 120 பேர் ஆட்சியில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிஜேபியில் சேர்றாங்க இளைஞர்கள். அந்த அளவிற்கு இருக்கிற காரணத்தினால நிச்சயமாக இந்த யாத்திரை வெற்றிகரமானதாக அமையும்.
சார், இந்த யாத்திரை மூலமாக பிஜேபிக்கு வந்து எவ்வளவு ஆதரவு இருக்கு என்பதை காண்பித்து அதிமுகவுடன் அந்த பாராளுமன்ற தொகுதியை வந்து வாங்குவதற்காக அதற்கான ஒரு யாத்திரையாக இருக்கும்.
இதில் வந்து யாருடைய பலத்தையும் காட்டக்கூடிய யாத்திரை அல்ல இந்த யாத்திரை.
பிஜேபியினுடைய பலத்தை காட்டுறதுக்காகவோ மற்றவர்களுடைய பலவீனத்தை காட்டுறதுக்காக உள்ள யாத்திரை இல்லை. இது தமிழக மக்கள் எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் 67 துவங்கி இன்று வரைக்கும் என்பதை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்தாக வேண்டிய கட்டாய தேவை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. அதில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு பெருகுதுன்னு சொன்னாச்சுன்னா பெருகுதான் செய்யும். வேண்டான்னு நாங்கள் சொல்ல மாட்டோம்ல. யார் வேண்டான்னு சொல்லுவாங்க? பாரதிய ஜனதா கட்சி பலம் பெற்று வந்தாக வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து. அது தானாக வரும்போது நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி அதை வரவேற்கும். உறுப்பினர் சேர்க்கை ஏற்கனவே நடந்துட்டு இருக்குது, அது நடந்துட்டு.
சார், நீங்க 67 தொடங்கி 67 தொடங்கி பல தடவை இப்போ அந்த ரெஃபரன்ஸ் வருது. அதுல அதிமுகவும் சேர்ந்து தான் வருது சார். இப்ப நீங்க அதனால வந்து நீங்க உங்க கூட்டணியில இருக்கிறீங்க நீங்க. ஆனாலும் தொடர்ந்து அந்த ஒரு அதிமுக எதிர்ப்பு அப்படின்ற அந்த மனப்பான்மை இன்னும் தெரியுது சார்.
தயவுசெய்து நீங்கள் வந்து இடைச்சல்கள் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது எதை குறிப்பிட்டு சொல்ல, இன்னைக்கு யார் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள், இங்கு எப்படி நடந்து கொண்டிருக்கின்றார்கள், இதை பற்றி தான் நாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். அன்னைக்கு கொடுத்த வாக்குறுதிகள்லாம் ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போமா? 67 துவங்கி கடல் 3 படியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், வேறு எதுவுமே நான் சொல்ல மாட்டேன்.
3 படி 6 படியிலேருந்து
கடல் பாசியில் அல்வா செய்யலாம்னு சொல்லிட்டு உலகத்தில் எந்த அரசியல் கட்சியும் கண்டுபிடிக்காத ஒரு வாக்குறுதியை கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். இதெல்லாம் வந்து இப்போ நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் கிடையாது. அன்னைக்கு சொன்ன வார்த்தை, இன்னைக்கு இதில் நிறைய மாற்றங்கள்லாம் வரலாம், அது வேறு விஷயங்கள்.
சார், ராமேஸ்வரத்தை முன்னிலைப்படுத்துறது அந்த தொகுதியை வந்து பிரதமர் மோடிக்காக தயார்படுத்துறதுக்காக ஏற்கனவே இந்த மாதிரியான ஒரு கருத்து இருக்கு. ஏன்னா தமிழகம் தொடங்குதுன்னா கன்னியாகுமரி தான் பெரும்பாலும் சொல்லுவாங்க. நம்ம ஏன் ராமேஸ்வரத்துல இருந்து ஆரம்பிக்கிறோம்?
என் கன்னியாகுமரி வரக்கூடாதா?
இல்ல சார், எங்க வேணாலும் வரலாம்.
பிரதமர் அவர்கள் 543 பாராளுமன்ற தொகுதிகளிலும் போட்டியிட வேண்டும் என்று மக்கள் விரும்பலாம். ஆனால் பிரதமர் எங்கே போட்டியிட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை முடிவு செய்யும், அங்கே அவர் போட்டி போடுவார்.
இப்போ ராமேஸ்வரத்துல இல்ல.
பிஜேபி முடிவு பண்ணுங்க, பிஜேபியினுடைய தலைமை முடிவு பண்ணியாச்சுன்னு சொன்னால் சரி. இப்போ எனக்கு வந்து கன்னியாகுமரியில் போட்டி போட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவங்க கோயம்புத்தூரில் போடணும்னு நினைப்பாங்க, இவர் திருநெல்வேலியில் போடணும்னு நினைப்பாங்க, எல்லாரும் தான் நினைப்பாங்க.
நான் கிருஷ்ணகிரி போட்டி போட்டேன்.
கிருஷ்ணகிரிங்கிறாங்க.
நீங்க கிருஷ்ணன்.
அது ஏன் தென் சென்னையாக இருக்கக்கூடாது? எப்படிங்க? அது கூட்டணி, அது பேச்சுவார்த்தையில் முடியும் போது முடியும்.
காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி நடைபயணம் போனதை பத்தி உங்களுடைய.
எங்கள் ஊர்லேருந்து தான் ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரியான ஒரு யாத்திரையாக இது இருக்காது. அதைவிட பல மடங்கு சிறப்பு நிறைந்ததாக இந்த யாத்திரை அமையும்.
நிறைவாக ஒரு முக்கிய கதாபாத்திரம் தலைவரோடு கூட இந்த யாத்திரையில் பங்கெடுக்க போகுது. அந்த கதாபாத்திரத்தை யார் என்று அறிமுகப்படுத்துவதற்காக சட்டமன்ற குழு தலைவர் மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்களையும் நம்முடைய மரியாதைக்குரிய தேசிய மகளிர் தலைவர் வானதி சீனிவாசன் அவர்களையும் அதை யார் அந்த கதாநாயகன் உங்களுக்கு திறந்து காட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அவங்க வந்து எடுத்துட்டாங்கன்னா ஓப்பன் பண்றது தானே மெயின்.
அங்க போய் எடுக்கணுமா? கேமராக்கு அங்க மறைப்பீங்க நீங்க. நரேந்திரஜி.
நான் பின்னாடி போகணும், பின்னாடி போகணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ இந்த யாத்திரை சம்மந்தமாக ஏதாவது கேட்குறதுன்னு தலைவர்கிட்ட கேட்கலாம். கொடுக்குற.
இதில் எல்லா கேள்வியும் கேட்க உங்களுக்கு முழு உரிமை உண்டு. அதில் இன்னார் தான் பதில் சொல்ல வேண்டும் என்று நீங்கள் கேட்பது வந்து முறையில்லாத விஷயம். இருங்க இருங்க, இல்லை இல்லை, விடுங்க, வேண்டாம் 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 வேண்டாம், விடுங்க விடுங்க விடுங்க.
சார், இந்த மாதிரி கேள்வி நீங்க ஸ்டாலின் கேட்பீங்களா? கேட்டது இல்லை.
எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு கேட்கணுமோ அதெல்லாம் கேட்கலாம். இதை வந்து வேறு விதமான ஒரு ப்ரெஸ் மீட்டாட்டு நீங்கள் கொண்டு போக வேண்டாம். சாதாரண மரியாதைக்குரிய நீங்கள் சொன்ன சகோதரர் அவருக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு புகார் என்று சொன்னால் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டுமோ அதை அவர் எதிர்கொள்வார். இந்த புகார் பெட்டியில் வந்து இதுதான் போடணும் அதுதான் போடணுன்ட்டு நாம் வரையறுக்கவில்லை. நீங்கள் நாளைக்கு வந்து புகார் பெட்டியில் ஏதாவது போடுறீங்களா? போடுங்க, தப்பு கிடையாது.
அதில் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை எடுக்கக்கூடிய முறையில் எடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். சார், புகார் பெட்டி வைக்கிறோம். இருங்க இருங்க, யார் வேணாலும் போடலாம், என்ன வேணாலும் போடுங்க.
Sir Raja sir, sir Raja sir, இந்த 2 டேஸ் முன்னாடி சொல்லியிருந்தீங்க உதயநிதி ஸ்டாலின் வீட்லயே ரைடு வரலாம், எனக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு, உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அப்படின்னீங்க. ஒரு தகவல் உங்களுக்கு கிடைச்சது பொய்யா இருக்குமோ சார்? இந்த ரைடு வரல இன்னும் அப்படின்னு.
இது
இல்லை, இதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
இல்லை இல்லை, இப்போ வேண்டாம், இப்போ இதுக்கு பதில் வேண்டாம். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு என்ன விஷயத்துக்காக நடக்குதோ அதை கேளுங்க, அதுக்கு பதில் சொல்லலாம்.
இது யாத்திரையோடய பயணிக்கும் அந்த புகார் பெட்டி அப்படிதானே?
எப்படிங்க?
இந்த யாத்திரையோடய இந்த புகார் பெட்டி பயணிக்கும்.
அப்படிதான் சொல்லியிருக்கு.
ரொம்ப சந்தோஷம். ஆ,
அது புரியுது உங்க மனசு.
ரொம்ப மகிழ்ச்சி. அப்போ உங்கள் புகார்லாம் நாங்கள் எதிர்பார்ப்போம் சகோதரர்.
நீங்களே எழுதினா இல்லை, man word orchestrated it can be anything.
Vanathi madam, அந்த மணிப்பூர் கலவரம் அந்த வீடியோ வைரல் பார்த்துருப்பீங்க. நீங்க தொடர்ச்சியா அந்த பெண்கள் தொடர்பான குரல் கொடுத்துட்டு இருக்கீங்க.
இல்லை வேண்டாங்க, இது பத்திரிகையாளர் இது சந்திப்பை பற்றி நான் சொல்லியாச்சு. வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்க.
அவர் எப்போ சொல்லிட்டாரோ அது வேற கொஸ்டின் இல்லை.
சார், தேர்தலுக்கு முன்னாடி, சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஸ்டாலினும் இந்த மாதிரி புகார்களை வாங்கினாரு. அவர் ஆட்சிக்கு வந்து நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி வாங்கினாரு. நீங்க இப்போ புகாரை வாங்குறீங்க, எப்போ நடவடிக்கை எடுப்பீங்க? யார் எடுப்பா?
ஆட்சிக்கு வர்றது.
இப்போ இல்லை இல்லை, ஆட்சிக்கு வந்து எடுக்கிறது சில விஷயங்கள் இருக்கும், நாளைக்கு எடுக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கும். அதை பிரித்து பார்க்கும்போது என்னென்ன தேவை அவர்களுக்கு இருக்குதோ அதற்கு தக்கபடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அரசாங்கம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தக்கூடிய அரசாங்கமாக இருக்கலாம். ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் தமிழக மக்கள் அத்தனை பேருக்கும் பொதுவான ஒரு அரசாங்கமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். அமைச்சர்கள் எப்படிப்பட்டவர்களாக வேண்டுமானால் இருக்கலாம், ஆனால் அமைச்சர்கள்ட்ட இந்த நடவடிக்கைகள் நீங்கள் எடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய பூரண உரிமை இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய 8 கோடி மக்களுக்கும் உண்டு, பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிகமாக உண்டு.
Thank you.
மிக்க நன்றி அனைவருக்கும்.
இந்த யாத்திரைக்கு பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நரேந்திரன் அவர்கள், அதேபோல் அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள், அவர்களுக்கும் அவருடைய குழுவைச் சேர்ந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளை நாம் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக்க நன்றி வருகை தந்த அத்தனை பேருக்கும். உங்கள் வேறு கேள்விகளை வேறு சமயத்தை எப்போ வேணால் கேட்கலாம், நீங்கள் முழு அனுமதி இருக்குது உங்களுக்கு. தயவு எங்களுடைய வேண்டுகோள், யாத்திரை பொறுப்பாளர் முறையில் நீங்கள் அத்தனை பேரும் இந்த யாத்திரையில் நீங்களே வர வேண்டிய வேண்டுகோள். உங்களுக்கு எந்த விதமான வசதிகள் வேண்டுமோ செய்து விட, இந்த லைவ் டெலிகாஸ்ட் பண்ணதுக்கு அதெல்லாம் நாங்கள் செய்து கொடுக்க தயாராக இருக்கோம். வேறு எந்த விதமான உதவிகள் வேண்டாலும் எங்கள் ரங்கா அவர்கள் இருக்கிற மீடியாவோட இன்சார்ஜ், அவர்கிட்ட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அத்தனை பேரும் உணவு அருந்திட்டு போனால் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இல்லை, ஃபேஸ் ஒன் ஃபேஸ் ஒன் ஒரு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 7 நாள் 8 நாள் கேப் வருங்க. அது ஏன்னா அந்த உள்ளூர் சூழ்நிலை இருக்கும், பண்டிகைகள் வரும், அதுக்கெல்லாம் கொஞ்சம் கேப் இருக்கும். கொடுக்குறோங்க எல்லாருக்கும் உங்கள் வாட்ஸ்அப்பில் வரும், மெயிலில் அனுப்பிச்சிருவாங்க. பிரிண்ட் வேணாலும் இல்லை கொடுத்துருவோம், கொடுக்க சொல்லுங்க, ஏற்பாடு இருக்குது, கொடுக்க சொல்லுங்க, எல்லாருக்கும் கொடுக்க சொல்லுங்க. நன்றி.